Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடன் இருப்பவருக்கு ஒரு துன்பம் என்று வந்தவுடனே உன் மனம் துடிக்கிறது. ஆனால் நீ புரிந்து கொள், உனக்கு அவர் என்ன துன்பம் செய்தார், என்ன தவறுகள் செய்தார், உன்னிடம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்றெல்லாம் நீ சிறிது கூட யோசிக்கவில்லை. அவர்களுக்கு ஒரு துன்பம் என்றவுடன், நம்முடன் இருப்பவருக்கு ஒரு துன்பம் என்றால் யாராக இருந்தாலும் துடிக்க வேண்டும். அதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆனால் உனக்கு ஒரு துன்பம் வந்தவுடன் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பார். உனக்கு ஒரு துன்பம் வந்த பொழுது அவர்கள் தான் இருப்பதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. ஏதோ ஒரு சாக்கு போக்குகளை எல்லாம் சொல்லிக்கொண்டு உனக்கு உதவி செய்யவே யோசித்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் படும் துன்பத்திற்குள் நீ சென்று கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறாய். இதுதான் உன்னுடைய மனிதத்தன்மையை காட்டுகிறது. ஆனால் அவர்கள் ஒரு துன்பத்திற்காக ஒரு இடத்தில் கூட வந்து நிற்கவில்லை. தான் எங்கிருந்தோ ஐடியா கொடுப்பது போல ஒரு ஒரு யோசனையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் உனக்கு. ஆனால் அவர்கள் இருப்பதாகவே காட்டிக்கொள்ளாமல் இப்படி நடந்து கொள், அப்படி நடந்து கொள் என்று உனக்கு யோசனைகள் பல கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் விதத்தை நீ ஏற்றுக்கொண்டால் கூட ஒரு இடத்திலாவது நீ யோசித்து பார்த்தாய் இல்லைவா, நமக்கென்று யாருமே இல்லை, இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்களே என்று. ஆனால் அவர்களுக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது அதை நீ மறந்து விட்டாய். மறந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். அதுதான் உன்னுடைய இயலாமையை குறிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய நிலையானது இப்பொழுது எப்படி இருந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படவில்லை. அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்தே ஆக வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் உனக்கு அவர்கள் செய்யாத உதவியை சிறிதாவது யோசித்துப்பார். ஏனென்றால் அவர்கள் அன்று கொடுக்கும் இடத்தில் இருந்தார்கள், ஏதாவது உதவி செய்யும் இடத்தில் இருந்தார்கள். ஆனால் அன்று உன்னை ஏளனமாக பின்னடி பேசி உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற இடத்திற்கு ஒரு துளி கூட அவர்கள் வரவில்லை. அவர்கள் எண்ணத்தாலும் வரவில்லை. மனித தன்மையே இல்லாமல் நடந்து கொண்டார்கள். உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தனக்கிடம் வந்தால், தன்னிடம் வந்தால் எங்கே ஒட்டி விடுமோ, தன்னோடு சேர்ந்து விடுமோ, அவர்களை நாம் வைத்து கொள்ளும் நிலை வந்து விடுமோ, அவர்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியில் உதவி செய்யுமாறு வந்துவிடுமோ என்று உன்னை அந்த இடத்திற்கே, உன்னுடைய ஒரு துளி உதவி கூட செய்யும் இடத்திற்கே அழைத்து செல்லவில்லை. உனக்கு எப்படியாவது உதவி செய்து விடுவார்கள், நம்மை சார்ந்தவர்கள் நம்மை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு இருந்த உன்னை சிதைத்து விட்டார்கள், சுக்கு சுக்காக உடைத்து விட்டார்கள். அன்று நீ கலங்கிய கண்ணீரானது அவர்கள் பக்கம் போகவே இல்லை. அவர்கள் நீ சிந்தும் கண்ணீரை கூட அலட்சியமாக பார்த்தார்கள். ஏனென்றால் அத்தனை திமிர் அவர்களிடம் இருந்தது. ஆனால் இன்று அவர்களுக்கு ஒரு துன்பம் வந்தவுடனே நீ நொறுங்கி போகிறாய். அவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்துவிட வேண்டும் முதலில் மனதில் நினைக்கிறாய். ஒருவன் மனதில் நல்ல எண்ணங்களையோ தீய எண்ணங்களையோ கொண்டு வரும் பொழுதே அவன் எப்படிப்பட்டவன் என்று புரிய ஆரம்பித்துவிடும். ஆனால் நீ முதலில் இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் நிலையானது ஒருவரை காப்பாற்ற வேண்டும், நமக்கு செய்தார்கள் என்றெல்லாம் பார்க்கும் நேரம் இது இல்லை என்று நினைக்கிறாய். நாம் இப்பொழுது உதவி செய்யும் இடத்தில் இருக்கிறோம். அவர்கள் முன்பு செய்தார்களா இல்லையா என்று யோசிக்கும் நிலையில் கூட இல்லை. அவர்களை காப்பாற்றியே ஆக வேண்டும். அவர்கள் உதவி என்று வந்து நின்று விட்டார்கள். இதிலிருந்து அவர்களை மீட்டு தர வேண்டும். அந்த எண்ணம் தான் உனக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த வாராகி உன்னிடம் ஆணித்தரமாக இருக்கிறேன், அழுத்தமாக இருக்கிறேன். ஏனென்றால் எண்ணம் எங்கு உயர்ந்ததாக இருக்கிறதோ, பொருளாதாரம் உயர்ந்ததாக இருக்கும் இடத்தில் இறைவன் இருப்பதாக பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதை மறந்துவிடுங்கள். ஏனென்றால் பொருளாதாரத்திற்கும் மனசிற்கும் சிறிது கூட ஒற்றுமை கிடையாது. பொருளை அதிகமாக வைத்து கொண்டிருப்பவன் சிறுமையாக யோசித்தாலும், பொருளை கம்மியாக வைத்து கொண்டிருப்பவன் பெருமையாக யோசித்தாலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதனால் அந்த இடத்திற்கு நான் செல்வதே கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் மனதால் தூய்மையானவர்கள் அவர்களிடம் நான் இருக்கிறேன். இந்த வாராகி இன்று உன்னிடம் இருப்பதற்கு காரணமே உன்னுடைய எண்ணமானது மிகவும் தூய்மையானதாக இருக்கிறது. உதவி என்று வந்து நின்று விட்டால் அவர்கள் என்றாவது செய்த துரோகத்தை கூட உன் மனதில் ஏற்றுக்கொள்வது கிடையாது. முதலில் உதவியை செய்துவிட்டு மற்றவர்கள் சொல்லும் பொழுது ஏதாவது சொன்னார்கள், ஆமாம் அப்படித்தான் செய்தார்கள், என்ன செய்வது, இன்று சூழ்நிலை அவர்களுக்கு சரியில்லை, அதனால்தான் உதவி செய்து வருகிறேன் என்று நீ நினைத்து சொல்கிறாய். அப்படிப்பட்ட உன்னுடைய எண்ணமானது மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. இந்த எண்ணம் உன்னை எங்கு அழைத்து செல்லும் தெரியுமா? இறைவனிடம். அந்த இறைவனானவன் உனக்கு எத்தனை சுகங்களை தருவான் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வாய். ஏனென்றால் இந்த பிறவி கர்மாவே முடியும் அளவிற்கு உனக்கு உதவி செய்வான். எண்ணத்தால் சிறுமை இல்லாமல் உயர்வை தருபவனுக்கு இறைவன் அங்கு இருந்து ஆட்சியே செய்து அவனுடைய வாழ்க்கையை சீராக்கி கொடுப்பான். பாதை தெரியாமல் விழித்து கொண்டிருப்பவனுக்கு கூட பாதை எதுவென்று காட்டிவிடுவான். அந்த முட்களையும் கற்களையும் அகற்றிவிட்டு இதுதான் பாதை என்று காட்டுவான். ஏதோ ஒரு மனிதர் மூலமாக இருந்து அத்தனை உதவிகளையும் செய்வான் இறைவன். நீ உன்னுடைய கஷ்ட காலத்தில் நினைத்து பார், உனக்கு எந்த விதத்திலாவது ஒருவர் வந்து உதவி செய்திருப்பார். அது மனிதராக வந்த இறைவனாக தான் இருப்பான். உன் குலதெய்வம் எது என்று காட்டியிருப்பான். நீ வணங்கும் இஷ்ட தெய்வம் எதுவென்று காட்டியிருப்பான். அதையெல்லாம் உனக்கு அழைத்து செல்லக்கூட அவன் தயாராக இருந்திருப்பான். அப்படிப்பட்டவன் உனக்கு இறைவனாக தான் காட்சி தந்திருப்பான். அந்த இறைவன் மனித ரூபமாக வந்து உனக்கு உதவி செய்திருப்பான். இந்த நேரத்தில் நீ இதை செய்து பார், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லியிருப்பான். இதை நீ முடித்து கொடுத்தால் உனக்கு பணம் கிடைக்கும் என்று சொல்லியிருப்பான். இப்படியாக உன் வாழ்க்கைகளை எப்படி உயர்த்துவது என்று துடியாக துடித்து தவியாக தவித்திருப்பான். ஆனால் ஒரே ஆட்களாக கூட இல்லாமல் இருக்கலாம், பல மனிதர்களாக கூட இருக்கலாம். அத்தனை மனிதர்களையும் உருவாக்கி அந்தந்த இடத்தில் உனக்கு உதவி செய்வதற்கு இறைவன் அப்படி ஒரு செயலையெல்லாம் செய்திருப்பான். நீ நினைக்கலாம் இறைவன் இல்லை என்று, அந்த இடத்தில்தான் உனக்கு இறைவன் இருந்திருக்கிறான். இறைவனை நம்பினால் உனக்கு அனைத்துமே நடக்கும். அதை நம்பு. அந்த செயல்களை மட்டும் என்றுமே மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணத்தால் நீ எப்படி பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அந்த எண்ணத்தை என்றுமே விட்டுவிடாதே. யார் துரோகம் செய்தாலும் அவர்கள் பக்கம் திரும்பாமல் வேண்டுமானால் இருக்கலாமே தவிர அவர்களுக்கு மீண்டும் துரோகம் செய்வது மனிதனாக இருந்துவிட முடியாது. அங்கு இறைவன் எப்பொழுதுமே வாசம் செய்ய மாட்டான். அதனால் நீ எப்பொழுதும் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கைக்கு யாராவது துரோகம் செய்தார்கள் என்றால் அவர்களை விட்டு விலகி வந்துவிடு. ஆனால் அவர்களுடன் இருந்து கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சீர்கெட்டுவிடும். ஆனால் அதே நீ வாழ்க்கையை அவர்களை விட்டு விலகி வந்துவிட்டால் உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். அதனால் அப்பொழுது கூட நீ அவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நீ விலகி வந்துவிடு. அவர்களிடம் இருந்து உன் வாழ்க்கையை சீர்கெட்டு கொள்ளாதே. நீ சீராக இருக்கும் உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் கெட்டவர்கள் உன் பக்கத்தில் வராமல் பார்த்து கொள்வதுதான் உனக்கு அழகாக இருக்கும். அப்பொழுது உனக்கு இறைவனும் துணை இருந்து எப்படி உன்னை எத்தனையோ மனிதர்கள் மூலம் உனக்கு உதவி செய்தானோ அந்த இறைவன் அதே போல் உனக்கு வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் உதவி செய்து கொண்டே இருப்பான். நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று அந்த இறைவன் நினைத்து விட்டான் என்றால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அந்த இறைவன் எத்தனையோ வழிகளை உருவாக்கி உன் வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விடுவான். அதனால் நீ கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமைய இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். ஜெய் வாராகி.